கொடுக்கணும். அப்ப அதுக்கு முதல்ல அவன் என்ன சொல்றான்னா, மக்களுக்கு ரயத்து செட்டில்மெண்ட் பண்ணணும், Ryotwari Settlement அந்த வார்த்தையை சொல்றான். 1802 சாஸ்வத சட்டம், பர்மனன்ட் செட்டில்மெண்ட்னு ஒண்ணு வருது. ஒரு ரயத்துக்கு நிரந்தரமாக கொடுத்துரும். அது வரைக்கும் நிலம் எந்த ஆளுக்கும் நிரந்தரம் கிடையாது. சாஸ்வதம், பர்மனன்ட் செட்டில்மெண்ட் அப்படின்னு. 1802க்கு முன்பு ஒரு வில்லேஜ் ஓனர், ஒரு வில்லேஜ் ஓனருக்கு பேர் மிராஸ். ஒரு வில்லேஜ் ஓனர்கிட்ட வெள்ளக்காரன் அது ராஜா நிலத்தை கொடுத்துட்டாரு, நவாப் நிலத்தை கொடுத்துட்டாருன்னா அது அவர் எப்போ வேணா கேன்சல் பண்ணலாம், மிராசை மாத்தலாம். மிராசு பணம் கட்டலன்னா வேற மிராசை ஏழை எடுக்க சொல்லி பண்ணிக்கலாம், ரைட்டுங்களா? மிராசுனா வில்லேஜ் ஓனர், ஒரு வில்லேஜே ஒருத்தர் இருக்கும், இன்க்ளூடிங் அதுக்கப்புறம் அங்க இருக்கிறவங்க வரி வசூல் பண்ணுவாங்க. அந்த மிராசு கீழே 3 ஏக்கர் 5 ஏக்கர் 10 ஏக்கர் வச்சிருக்கிறவங்க தற்காலிகமாக 3 ஆண்டுகளுக்கோ 5 ஆண்டுகளுக்கோ 10 ஆண்டுகளுக்கோ லீஸுக்கு போல எடுத்துப்பாங்க. இது லீஸு போல எடுத்துப்பாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு ஆவணம் கொடுப்பாங்க. அந்த ஆவணத்துக்கு பேர் தான் பட்டா. மொத லேண்ட் டாக்குமெண்ட் பேர் என்ன? பட்டா. நிறைய பேருக்கு பத்திரமா பட்டாவானா எது முதல்லன்னு தெரியாது. முதல்ல பட்டா, ஃபர்ஸ்ட் டாக்குமெண்ட் பட்டா. என்னன்னா இந்த இடத்த வச்சுக்கிட்டு அந்த பட்டால ஒரு கண்டிஷன் இருக்கு. அந்த பட்டா 802க்கு முன்னாடி இருக்கிற பட்டா தற்காலிகமானது, ரத்து செய்யக்கூடியது அல்ல, நீயே ராஜினாமா செஞ்சுக்கலாம். உன்னால விளைவிக்க முடியல, எனக்கு உடம்பு சரியில்லை, 5 வருஷம் வாங்கிட்டேன், 2 வருஷம் விவசாயம் பண்ணேன், 3 வருஷம் ஜுரம், என்னால் முடியல, நான் காடை சும்மா போடக்கூடாது, சும்மா போட்டால் வந்து உதைப்பாங்க, நான் ராஜினாமா பண்ணிக்கிறேன். இவர் பண்ணாருன்னா அதை மாற்றி விடுவார் மிராசு. 3 வருஷம் மாற்றப்படக்கூடியது, ராஜினாமா செய்யக்கூடியது, ரத்து செய்யக்கூடியது. அடுத்து விளைஞ்சிருச்சு, ஒழுங்கா வரி கட்டல, ஜப்தி செய்யக்கூடியது. அந்த பட்டா வந்து ஒரு கான்ட்ராக்ட். பட்டா முச்சலிக்கான்னு பேரு, முச்சலிக்கானா ஒப்பந்தம்னு பேரு. இன்னைக்கே இந்த முச்சலிக்கான்ற வார்த்தை சேலம் பகுதியில் புழங்குது.
அது ஒரு அக்ரிமெண்ட். பட்டா என்பது ஒரு ஆவணம். இந்தப்பா நீ வச்சுக்கோ, இந்த வேலையை நீ பாரு அப்படின்ட்டு. இது வந்து இந்த பட்டாவால தான் பிரச்சனை கார்ன்வாலிஸ் முடிவு பண்றாரு. இப்போ அடுத்தடுத்து ரெனியூல் பண்ண வேண்டியிருந்தா அந்த ஜமீன்தாரையோ இல்லை மிராசையோ இந்த ரயத்து போய் டிமாண்ட் போய் சார்ந்திருக்க வேண்டியதுனால எப்போ கூப்பிட்டாலும் குடும்பத்திலிருந்து ஒரு ஆள் அனுப்பிடுறான் படைக்கு. ரைட்டா? இதை எடிட் பண்ணணும் அப்படின்னு இனி சாஸ்வதமா ரயத்துக்கே கொடுத்துடணும். என்னது?
விவசாயிகிட்ட
ரயத்துக்கே கொடுத்துடணும்.
சார், ரயத்துனா அந்த வார்த்தை என்ன வார்த்தை?
ரயத்துனா விவசாயி.
சரி.
அப்படிதான் வேற என்ன இப்போதைக்கு சொல்ல வேணாம். நான் அடுத்து அப்படியே ரயத்து 3 இடங்களில் வேறு வேறு விதமாக புரிந்து கொள்ளப்படுகிறது.
சரி.
ரயத்துனா நேரடியாக நிலங்களில் விவசாயம் பண்றவர். இது ரயத்துக்கான உண்மையான வார்த்தை. ஆனா நம்ம புரிதல்ல ஆள் வச்சு விவசாயம் பண்றவரையும் போட்டுக்கணும்.
ம். ஓகே.
உங்களுக்கு புரியுதா? வேளாளர்கள் ரயத்து, லேண்ட் ஹோல்டர்ஸ், ரைட்டுங்களா?
சரி.
இந்த Ryotwari செட்டில்மெண்ட்டை நிறைய கொடுத்தோம்னா அப்ப ஜமீன்தார் விடுவாங்களா? அவங்க ரயத்துக்கு எதுக்குறாங்க, சண்டை போடுறாங்க, இது நாங்கள் ஒத்துக்க மாட்டோன்றாங்க.
உங்க அதிகாரம் பறி போயிடும்.
அப்போ 802ல Ryotwari Settlement பர்மனெண்ட் போட்டுட்டு ஜமீனுக்கு ஒரு செட்டில்மெண்ட் போடுறாங்க. இனி நாங்க அனுமதிச்சாதான் நீ ஜமீன், நாங்க இனி பேர் கொடுத்தாதான் நீ ஜமீன், முதல்ல நாங்க ஒத்துக்கணும், அதுக்கு நீ உன்னுடைய ஆவணங்கள்லாம் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி பல ஜமீனை சும்மா நான் ஜமீன் சொல்றதெல்லாம் நீ ஜமீன் இல்லை அப்படின்னு எடிட் பண்ணி இந்த ஓசிக்கிற ஒத்த கேசிலாம் அனுப்பிச்சு விட்றாங்க. இந்த குவாலிட்டியான ஒரு ஜமீனை மட்டும் எடுத்துக்கிறாங்க. அதாவது பரம்பரையான ஜமீன் 3 ஏ கிளாஸ் ஜமீன், காலகாலமாக ராஜா காலமாக ராஜாவாக இருந்து வந்திருப்பாங்க, அவங்கள எடுத்துக்கிறாங்க. பி கிளாஸ் அவரால் நியமிக்கப்பட்டவங்க, அந்த ராஜாவால் நியமிக்கப்பட்டவங்க. சேதுபதி கிழமை பெரிய ஜமீன், சிவகங்கை சமஸ்தானம், அது நம்ம ராமநாதபுரம் சமஸ்தானம் பெரிய ஜமீன், ஏ கிளாஸ். அதுக்கப்புறம் அங்கேருந்து பிரிஞ்சதுதான் வந்து உங்களுக்கு வந்து சிவகங்கை, புதுக்கோட்டை எல்லாம் அங்கே, அதெல்லாம் அது சரி, அதெல்லாம் ஒத்துக்கிட்டாங்க ஏ கிளாஸ். அங்கேருந்து அவங்க சின்னதாக கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் சமஸ்தானம் ஜமீனோட பெருசு. அது கீழே இருக்கிறது பி கிளாஸ் ஜமீன். மூன்றாவது, இந்த ஜமீனுங்கெல்லாம் ஒழுங்கா வந்து கட்ட மாட்டாங்க, சொன்னதை அமௌண்ட்டை கட்ட மாட்டாங்க. அமௌண்ட்டை கட்டலைன்னா அந்த அமௌண்ட்டை வரி வசூல் பண்றதுக்கு ஏலத்துக்கு விடுவாங்க. அந்த ஜமீன்ல ஒரு பகுதியை, ஒரு மலையோ ஒரு காடையோ ஒரு வில்லேஜ், அந்த ஏலத்துல எடுத்தாங்கன்னா அதுக்கு பேர் மிட்டா. ஆக்ஷன்ல எடுத்தா அதுக்கு பேர் மிட்டா, மிட்டா ஜமீன் சொல்லுவாங்க. நீங்க கரூர்ல ஆண்டிப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு, கரூர்ல ஆண்டிப்பட்டி, தேனி ஆண்டிப்பட்டி கிடையாது. அங்க போங்க, அங்க ஒரு நாட்டுக்கோட்டை செட்டியார் ஜமீன். என்னது என்னடி எங்கேயோ அருவாளும் பிடிக்கல, வியாபாரம் மட்டும் பார்த்தாரு.
வியாபாரம் மட்டும் பண்ணாரு.
ரைட்டா? அவர் ஆக்ஷன்ல எடுத்தார். இது அவர் ஏலத்தில் எடுத்தார்.
ஏலத்தில் எடுத்தார்.
இன்னைக்கு இருக்குது.
எந்த ஊர் சார்?
கரூர் பக்கத்தில் ஆண்டிப்பட்டி. இல்லை சார், கரூர் பக்கத்தில் ஆண்டிப்பட்டி. ரைட்டுங்களா? இன்னைக்கு இருக்கு. மிட்டா நாமக்கல் முழுக்க மிட்டா தான். என்னது?
மிட்டாமரா.
சேலம் முழுக்க பாதி மிட்டா தான். எல்லாம் ஏலத்தில் எடுத்து. ரைட்டுங்களா? அப்போ இந்த 3 கேட்டகரி ஏற்கனவே வெள்ளைக்காரன் 700ல ஏலத்தில் எடுத்தவங்களா இருப்பாங்க. இந்த சட்டம் போடுறதுக்கு முன்னாடியே ஏலத்தில் எடுத்தவங்களா இருக்கான். மொத மொத ஏற்காடு எஸ்டேட்டை வெள்ளைக்காரன் எடுத்திருக்கான் ஏலத்தில் 700ல. அப்படி எடுத்தவங்களாம் ஒரு கிளாஸ் ஜமீன்ல வராங்க, சி கிளாஸ் ஜமீன்ல. இதெல்லாம் ஒரு வகையா பிரிச்சுட்டு எடிட் பண்ணது போக இவங்க தான் அந்தஸ்து பண்ணி அவர்களுக்கு ஒரு டாக்குமெண்ட் கொடுக்குறாங்க. அதுக்கு பேர் சன்னா. என்னது? அதுக்கு பேர் சன்னா. மக்களுக்கு ரயத்து கொடுத்தா அதுக்கு பேர் பட்டா, ஜமீன் கொடுத்தா அதுக்கு பேர் என்ன? சன்னா. அந்த சன்னால அவருக்கு என்ன கண்டிஷன்னா, அந்த ஊர்ல நீ வந்து வருஷத்துக்கு இவ்வளவு ரூபாய் எனக்கு கொடுத்துடணும் மொத்தமா, நீ அங்க என்ன வேணா வரி வசூல் பண்ணிக்கோ அப்படின்னு எடுத்த உடனே ஜமீனை ஒழிக்காம ஜமீனையும் ரயத்தையும் ரெண்டா பிரிக்கிறான். அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா 5ல 2 கிராம ஜமீன், 3 கிராம ரயத்து. நல்லா புரிஞ்சுக்கோங்க. வெள்ளைக்காரன் 1802ல பண்ண உடனே மொத்தமா ஜமீனை ஒழிக்க முடியாது. அவங்களும் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பீப்புளா இருக்கிறாங்க. அப்போ அவன் 2 நிர்வாகமா பிரிக்கிறான். அப்போ 5ல 3 வந்து ரெவன்யூ வில்லேஜ், வெள்ளைக்காரனுக்கு நேரடியான கட்டுப்பாடு ரயத்து வில்லேஜ் ஆயிடுச்சு. 2 வில்லேஜ் வந்து இதுவா இருக்கு. இதுல இந்த ஜமீன் வில்லேஜ்ல அந்த 2ல இனாம் வில்லேஜும் இருக்குது. இந்த 2 வில்லேஜ்ல ஜமீன் மட்டும் இல்ல, நான் சொன்னல ஆதியிலிருந்து ஒரு மசூதிக்கு சம்பந்தப்பட்டது, ஆதியிலிருந்து அந்த கிராமமே ஒரு கோயிலுக்கு சம்பந்தப்பட்டது, ஆதியிலிருந்து அந்த ஒரு தர்ம அறக்கட்டளைக்கு சம்பந்தப்பட்டது, ஆதியிலிருந்து ஒரு போர் வீரனுக்கு சம்பந்தப்பட்டது, ஒரு இன்டலெக்சுவலுக்கு சம்பந்தப்பட்டதுன்ட்டு அது 2 கிராமம் அதில் நின்று போச்சு. அப்போ அதை நாங்கள் ஒரு தனிப்பட்ட நபருக்கு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதை நாம இனாம்னு சொல்றோம் இல்லையா, அதை ரெண்டா பிரிச்சுக்கலாம். மைண்ட்ல நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜாகீர் இனாம்னா சண்டைக்காக கொடுத்தது, வீரத்துக்காக கொடுத்தது. ஸ்தோத்ரிய இனாம்னா அறிவுஜீவி வேதத்துக்காக கொடுத்தது. ஸ்தோத்திரியம் இன்ன வரைக்கும் இருக்கு. நீங்க பவானி பக்கம் போயிட்டீங்கன்னா அக்ரகாரம் இருக்கிற எல்லா வில்லேஜும் ஸ்தோத்திரிய இனாம் ஐயரு கொடுத்தது ஸ்தோத்திரியம். என்னமோ ஸ்தோத்திரியம் பைபிள் இருக்கிற வார்த்தை நினைச்சுக்கிறாங்க பல பேர். அந்த காலத்துல இருந்து இருக்குது. ரைட்டுங்களா? ஸ்தோத்திரத்துக்கு கொடுத்தாங்கன்னு. என்னது, கள்ளக்குறிச்சி பக்கம் போனீங்கன்னா அவருக்கு ஸ்தோத்திரத்துக்கு கொடுத்தாங்கப்பா அப்படின்னும்.
அது வந்து அப்ப இனாம் வந்து இனாம் வில்லேஜ் இல்லை பர்சனல் இனாம்ல 2 இருக்கு. இப்ப நான் இதெல்லாம் கம்பைன் பண்ணி 2 இனாமு, ஸ்தோத்திர இனாமு, ஜாகிர் இனாமு, அதுக்கப்புறம் வந்து ஜமீன் வில்லேஜ், வில்லேஜ் ஓனர், மிராசு, மிட்டா, இதெல்லாம் கம்பைண்டா நான் 5க்கு 2 கிராமம், 5க்கு 2 கிராமம் தமிழ்நாடு. அவன் 1802 பிரிச்சுட்டான். இந்த மூணை ஒழுங்கா பண்ணி ஒழுங்கா வருமானம் எடுத்தா நாம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு அட்மினிஸ்ட்ரேஷன் அவன் பண்றான். ரைட்டுங்களா? அதுக்கு என்ன செய்யறான்னா இந்த 3 வில்லேஜில் மட்டும்தான் 1820ல ரயத்துக்கு அளந்து செட்டில்மெண்ட் கொடுக்குறான். எந்த 3 வில்லேஜுக்கு? இதை விட்டுறான், இதை விட்டுறான். இது ஊர் ஊருக்கு வரான், இந்த 3 கிராமத்தையும் அளக்குறான். 5க்கு 2ல 3 கிராமத்தையும் அளந்து அவர்களுக்கு செட்டில்மெண்ட் கொடுக்குறான். சரி, முத முத எங்க அளக்குறான்? எங்க அதிக வருமானம் வருமோ அங்க அளக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி கொங்கு பகுதியில தான் முத முத அளக்கிறான். தமிழ்நாட்டில் கொங்கு பகுதியில் தான் முத முத அளக்குறான். ஏன்னா அங்கதான் வந்து மழை வெள்ளம் புயல்லாம் வராது, விளைச்சல் நாசம் ஆகாது. ரைட்டுங்களா? நல்ல ஒரு அவங்களுக்கு பொன் விளையிற பூமி, அவங்களுக்கு ஒரு கிராமம் 400 பக்கோடா கொடுக்குற பூமி. ரைட்டுங்களா சொல்ல வருது? அதனால அந்த பகுதியை மொதல் அளக்குறான். அதனாலதான் முதலில் நடந்த செட்டில்மெண்ட். செட்டில்மெண்ட் அப்படின்னா எப்படி புரிஞ்சுக்கணும்னா, ஏன் இதுல மக்களுக்கு நிலம் இறங்குது. என்னது?
மக்களுக்கு
1820லயே ஆரம்பிச்சிச்சு கொங்கு பகுதி.
இப்போ ஃபஸ்ட்டு அவங்க கொடுக்குறோம் அப்படின்னா ஏற்கனவே அந்த ரெக்கார்டு எல்லாமே ஜமீன் கிட்ட தானே இருக்கும்.
1120, 820.
முதல்ல ஜமீனுக்கு தானே இருக்கும்.
இல்லையே, ஜமீனை ஒழிச்சிட்டு தானே சொல்றாங்க. இப்ப அதை தான் அவங்க போய் அங்க யாரு அவங்க செட்டில் பண்ணா போய் அந்த ஊர்ல விசாரிச்சு செட்டில் பண்ணா, நீ இங்க 30 ஆண்டுகள் அனுபவத்தில் இருக்கிறாயா அதை விசாரிச்சு அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு பேர் தான் கலாய்வு செய்து கொடுப்பது. என்னது? இந்த வேலையை செய்தது யார் அப்படின்னா தாமஸ் மன்றோ. என்னது? ரயத்துவாரியின் ஃபவுண்டர். இன்னைக்கு அவருக்கு சென்னையில சிலை இருக்கு, அவருடைய கல்லறை இருக்கு. கொங்கு வேளாளர்கள் வணங்கப்பட வேண்டிய வெள்ளைக்காரன். என்னது? இன்னைக்கு நான் கொங்கு பகுதியா இருக்கட்டும், தமிழ்நாட்டில் இருக்கிற நான் நிலச்சுவாழ்ந்தார் பெரிய ஆளு, எனக்கு நிலம் இருக்கு, அதை வச்சு நான் காடு இருக்கு, நான் அந்த காடை வச்சு நான் பெரிய ஆளானேன், நான் அதை வச்சு படித்தேன் போனேன், நாங்கள் ஜமீனு கிமீனு, நீங்கள் பெரிய லேண்ட்லார்டு, நான் எங்கள் அப்பா பெரிய ஆளு, நீ எது சொன்னாலும் சரிதான். உங்க தலைமுறையே இன்னைக்கு பணக்காரன் ஆக்குனது தாமஸ் மன்றோ.
மன்றோ குதிரையில போய், ஏன்னா ராஜா கிட்டேயே இருந்தால்
சேலம் கலெக்டராக இருந்தார். சேலம்
சேலம் கலெக்டர், அப்புறம் மெட்ராஸுக்கு இப்போ கவர்னராக இருந்தார். மெட்ராஸ் பிரசிடென்சியில் நெல்லூர் வரைக்கும் குதிரையிலேயே போய் அளந்து நிலத்தை ஒப்படைக்கிற வேலையை மட்டும்தான் அவர் பீரியடில் பண்ணார். அந்த 5ல 3 கிராமத்தில் அவர் அளந்து பண்ணார். அவர் உருவாக்குனது ரெக்கார்டு வந்து இன்று வரை ஆன்லைனில் வரல, அச்சடிக்கப்பட்டு பிரிண்ட்ல வரல. ஏன்னா அவர் உருவாக்குனது எல்லாம் அப்போ பிரிண்டிங் மிஷினே கண்டுபிடிக்கல. 1850க்கு அப்புறம் தான் பிரிண்டிங் மிஷின் வருது, ரைட்டுங்களா? அது கையாலான எழுத்து, கையாலான மேப்பு, 6 படம் வச்சிருப்பார் கையாலானது, ரைட்டுங்களா? இது இப்போ எங்க இருக்குன்னா ஆவண காப்பகத்தில் ஜாகீர் ரெக்கார்டு என்ற தலைப்பில் பாதுகாக்கப்படுகிறது. அப்ப ஃபர்ஸ்ட் லேண்ட் ரெக்கார்டு இப்போ நான் எந்த தலைப்பில் இருக்குன்னு நான் சொல்றேன். ஜாகீர் லண்டன் மியூசியத்தில் இருக்குது, பிரான்ஸ் மியூசியத்தில் இருக்குது. செங்கல்பட்டு செஞ்சி சம்பந்தப்பட்டதெல்லாம் கொஞ்சம் பிரான்ஸ் மியூசியத்தில் இருக்குது.
ரெக்கார்டு பேர் என்ன? தாமஸ் ரெக்கார்டா?
ஜாகீர் ரெக்கார்டு சென்னையில ஜாகீர் ரெக்கார்டு என்ற தலைப்புல இருக்குது அந்த ஆவணங்கள். ஜாகீர் ரெக்கார்டு என்ற அவை எழுத்தால் உருவாக்கப்பட்டது, எழுத்தால் அச்சு மிஷின் கிடையாது.
துணியில் வரைஞ்சிருப்பாங்க. துணியில் வரைஞ்சிருப்பாங்களோ?
கையெழுத்து கையெழுத்து போடுவீங்களா?
துணியில் வரைஞ்சிருப்பாங்களோ?
இல்ல இல்ல, பேப்பர் தான், கையால் எழுதப்பட்ட,
பேப்பர் தான் அது, கையாலே எழுதி ஓவியம் மாதிரி.
கையால் எழுதப்பட்டது, படம் வரைஞ்சாங்க, ரைட்டுங்களா? இது செஞ்சாங்க. இதான் ஃபர்ஸ்ட் லேண்ட் ரெக்கார்டு. ஆனா இது அச்சு ஆகலை.
சென்னையில் எந்த இடத்துல சார்?
ஆவண காப்பகம் ஆர்ச்சிவ்ஸ், ரைட்டுங்களா? கொஞ்சம் பேப்பரை நீங்க சர்வே ஹவுஸ் டேராடூன் அங்க பார்க்கலாம். இங்க தமிழ்நாடு பேப்பர் இருக்காது, அங்க இருக்கிறதெல்லாம் அங்க பண்ணாங்கல்ல, அங்க நீங்க பார்க்கலாம். அது கொஞ்சம் ஓப்பனாக கண்ணாடி வச்சு தெளிவாக காட்டுறாங்க. இது வந்து உள்ள இருக்குது பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சர்வே ஹவுஸ் நீங்க டேராடூன் போனீங்கன்னா நீங்க அழகா பார்க்கலாம். சர்வே ஹவுஸ் டேராடூன்ல நல்ல சர்வே கண்காட்சி கண்ணாடி வச்சு காட்டுறாங்க. போய் போட்டோ எடுக்க முடியாது, நின்று பார்க்கலாம், ரைட்டுங்களா? ஆக நீங்க நல்லா புரிந்து கொள்ள வேண்டியது ஒண்ணுதான். முதல் சர்வே நடக்குது, செட்டில்மெண்ட் நடக்குது, அது எழுத்தால எழுதப்பட்டது. அந்த செட்டில்மெண்ட் பெரும்பாலும் கொங்கு பகுதியில் தான் நடந்தது. நில மக்களுக்கு அங்கே இறங்கிடுச்சு. என்னது? நில மக்களுக்கு அங்கே இறங்கிடுச்சு. ஏன்னா அது நம்ம ஒரு வருஷத்துல முடியாதுங்க, அது 30-40 வருஷம் ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாக குதிரையில பண்ணி ஒரு ஒரு பண்ணேன். இதுக்கப்புறம் வந்து வெள்ளைக்காரர்கள் என்ன பண்றாங்கன்னா, வெள்ளைக்காரர்கள்ட்ட என்ன பிரச்சனைனா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் கம்பெனி ஆச்சு. கம்பெனின்றது என்னன்னா, இந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் போட்டு ஒரு நாட்டையே பிரைவேட் லிமிடெட் கம்பெனி போல நடத்திட்டு இருந்தாங்க. உங்களுக்கு புரியல? ஒரு ஆங்கிலோ இந்திய கம்பெனி இருக்கு இல்லையா, East India company. East India company இன்னைக்கு யூனிலீவர் கம்பெனி எல்லாம் ஒன்று தான், தெரியும் இல்லையா? இன்னைக்கு சோப்பு சிப்பில் வாங்கிட்டு இருக்கீங்க யூனிலீவர், அதெல்லாம் இந்துஸ்தான் லீவரு எல்லாம் ஒன்று தான், ரைட்டுங்களா? அவங்க தான் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, பழைய ஈஸ்ட் இந்தியா கம்பெனி. அந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி தான் அவங்களோட போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் தான் நாட்டை நடத்துனாங்க. அதுல வந்து போர்டில் வரவங்க தான் காரன்வாலிஸ், அதுல போர்டில் வந்தவங்க தான் வந்து டல்ஹவுசி, அதுல போர்டில் வந்தவங்க தான் எல்லாரும், ரைட்டுங்களா? தாமஸ் மன்றோ சென்னை போர்டுக்கு வந்தார். அதுல சென்னை ஒரு பிரைவேட் லிமிடெட் கம்பெனி மாதிரி வச்சுக்கோங்க. அந்த போர்டில் அவர் வந்தார். அவங்க தான் இந்த கம்பெனி ஒழுங்கா நடத்தணும்னா மக்களுக்கு நிலம் இறங்கணும்னு வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு உள்ளார்ந்து சுயநலம் இருந்தாலும் மக்களுக்கு அந்த சாமானியனுக்கு நிலம் இறங்குச்சு. அந்த பழைய சிஸ்டம் போல ஒரு கிட்ட ஒரு ஆள்கிட்ட தான் நிலம் இருக்கணும், அவர் பேச்ச எல்லாம் கேட்கணும் அப்படின்ற பழைய சனாதனத்தை உடைக்கிறாங்க. அந்த பழைய சிஸ்டம் மாதிரி வேற சிஸ்டம் வந்துச்சு, ரைட்டுங்களா? இப்போ அப்போ உருவாக்கின ரெக்கார்டு இன்னைக்கு இருக்குது, அது ஜாகீர் ரெக்கார்டு அப்படின்னு பேர். இந்த ஜாகீர் ரெக்கார்டை நாம இப்போ ஓப்பனா இல்லை, ஆன்லைன்ல இல்லை, நெட்ல இல்லை, பிரிண்ட்ல இல்லை. இதுதான் முதல் ரெக்கார்டு. இதுக்கப்புறம் 56ல இவங்களுக்குள்ள கம்பெனி இல்லை, நீ கொள்ளடிச்சிட்ட, நான் கொள்ளடிச்சிட்டேன், நீ நவாப்பிட்ட வட்டி வாங்கிட்ட, நீ கடன் வாங்கிட்ட, நீ இங்க அவ்வளோ வச்சிருக்க இவ்வளோ வச்சிருக்கேன்னு கம்பெனி டைரக்டர்ல ஊர்பட்ட பஞ்சாயத்து ராணிக்கிட்ட எங்க லண்டன்ல, ரைட்டா? அப்போ 2-3 பேர்கிட்ட அங்கே கூண்டேறி விசாரிச்சாங்க. பெரிய பெரிய பிரச்சனையாச்சு. நீ கம்பெனி நடத்தினா நீ இங்கிலாந்தோட குடிமகன் தானே அப்படின்னு சொல்லி ரைட்டு நாங்கள் டேக் ஓவர் பண்ணிக்கிறோம் நாட்டை விட்டு. அவங்க ராணியோட ஆட்சிங்க விக்டோரியா ராணி பிரகடனப்படுத்துறாங்க 1856ல. சக்கரவர்த்தினி நேரடியாக டெல்லிக்கு வந்து அவங்க நேரடியாக இங்கே வந்து ஆடுறாங்க. அப்போ வந்து என்னன்னா இது மாறுது. அப்புறம் அவங்க அதுக்கப்புறம் வேற ஒரு மேலதான் சிஸ்டம் மாத்துறாங்க, கீழே எப்பவுமே அப்படிதான் இருக்குது. கீழே என்ன பண்ணி வச்சாலும் அது அப்படியே இருக்கு, மேலே மட்டும் நிர்வாகம் மாறுது, ரைட்டுங்களா? அப்போதான் வந்து மிஷினும் வருது. முத முத அச்சு மிஷின் சர்வேக்கு தான் கொண்டு வராங்க. அச்சு மிஷின் என்னமோ பிரிண்டிங் டெக்னாலஜி பெருசாக நில நிர்வாகத்துக்கும் சர்வேக்கும் தான் அச்சு மிஷினே வந்துச்சு. அச்சுக்காக லண்டன்ல இருந்து முத முத வந்துச்சு அச்சு. முத முத அச்சானது பைபிள் சொல்றாங்க, தப்பு, மறைக்கிறாங்க, ரைட்டுங்களா? முத முத அச்சானது வந்து விக்டோரியா மகாராணியோட ஸ்டாம்பு.
இங்க வந்து ராணி ஆனதுனால போட்டாங்க. பட் அதுக்கு முன்னாடி சிலது ட்ரை பண்ணிருக்காரு நம்ம ஜெர்மனை சேர்ந்தவர். இந்த தரங்கம்பாடியில ஒரு நல்ல ஒரு அச்சு எந்திரன்றது வேற, எழுத்துக்கள்ல எல்லாம் இங்க வந்து இங்க பண்ணது வேற, பாதிரியார்கள் பண்ணது வேறன்னு வச்சுக்கோங்களேன். பட் ஒரு முறையான அச்சு இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு வந்து ஒரு ப்ரொஃபஷனலாக வந்தது வந்து முதல்ல ஸ்டாம்பு தான் ஆச்சு. அதுக்கப்புறம் அவன் மேப்பை தான் அடித்தான். அவன் கிராம கணக்கு தான் முத முத அடித்தான். முத முத கிராம கணக்கு தான் அடித்தான். இப்போ நான் வந்து இப்போ உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறேன்னா 1600லேருந்து 1856 வரைக்கும் சொல்லிட்டேன். இதில் மொதல் சர்வே லேண்டு இறங்குச்சின்னு சொல்லிட்டேன், ரைட்டுங்களா?